இங்க பாருங்க விவாஸ், நமக்கு வறட்சி பூமி, தண்ணி அளவா இருக்கு. அப்ப நமக்கு மூடாக்குன்னு சொல்லுவோம் பாருங்க, மல்ச்சிங். இதுல எத்தனை செடி இருக்கு விவாஸ்? இங்க பாருங்க, இது ஏறக்குறைய எத்தனை சென்ட் இருக்காக்கா? நாலு சென்ட்ல நாலு செடி தான் வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, இது பரங்கிக்காய், பூசணிக்காய், பீர்க்கங்காயோட இதான் பெஸ்ட்.
ஆ ஆமாம் ஆ பாருங்க.
இங்க பாருங்க, இங்கதான் தூரு. இந்த கொடி விவாஸ் தயவு செய்து உணர்ந்திருக்க. தண்ணி இல்ல தண்ணி இல்லைன்னு சொல்றீங்கன்னா அதான தப்பு. தண்ணியே வேணாம். இது எத்தனை மீட்டர் போயிருக்குன்னு பாருங்க. இங்க இருக்க விவாஸ், ஆறு, ஒன்பது, பன்னிரெண்டு, பதினஞ்சு, பதினெட்டு, இருபத்தொன்னு, இருபத்தி ஏழு, ஏறக்குறைய பத்து மீட்டர் போயிருக்கு ஒரு கொடி. இங்க பாருங்க விவாஸ், நம்புறீங்களா? தண்ணி வேணுமா இனி? இதனால என்ன நன்மைன்னு பார்ப்போம். இது வளர்ந்தனால மண்ணுல ஈரம் இருக்கா? களைகள் குறைஞ்சிருக்கா? இத எல்லா தென்னை மரத்து குழியில நட்டு விடுங்க. அப்புறம் எதுக்கு தண்ணி? இங்க பாருங்க காய். தயவு செய்து விவசாயிகளே உங்க தென்னை மரத்து தூர்ல நட்டு விடுங்க. நாலு சென்டுக்கு நாலு செடி. அப்ப நூறு சென்டுக்கு நூறு செடி நட்டு விடுங்க. களை வளராது, ஈரம் காக்கும், தென்னை மரத்துல குறும்ப உதிராது.